இப்போ நம்ம வந்து கொத்தவரங்காய் வெயில் அடிக்குதுன்னு கொத்தவரங்காயை வேக வச்சோம் காய போடுறதுக்கு வத்தலுக்கு. ஆனால் வெயில் ஓடுது. சுடுது. கைப்பிடி துணி எடுத்துட்டாவே இந்த இருக்கு. வேணாம் வேணாம். தண்ணியை வடிகட்டிடலாம். தண்ணியை வடிகட்டிடுவோம். இப்போ நம்ம வந்து வெயில் அடிக்கும்னு பார்த்தா அடிக்கவே இல்லை. இப்போ வந்து வெண்டைக்காய் குழம்பு வைக்க போகிறோம். வெண்டைக்காயை வதக்கி வச்சுருக்கோம். வெண்டைக்காய் குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் கொத்தரங்காயை அதிலேயே காய போடலாம். அது வரையும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். மழை வேற வர்ற மாதிரி இருக்குது. வேணா நல்லா சுள்ளுன்னு அடிச்சிச்சு வெயில். அதனால் இருக்கிற கொத்தரங்காயை மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தேன். வறுத்து நல்லா பொரிச்சு கடிச்சிக்கலாம். வத்தல் போட்டால் சூப்பராக எல்லாருமே சாப்பிடுவாங்க விரும்பி. அதனால் வாங்கிட்டு வந்தால் வேக வச்ச உடனே மழை வர மாதிரி இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம சமையல் செஞ்சுருவோம். ஊதணும். ஊதுனாதான் புகை. வெங்காயத்தடி அது வெந்தயம் சீரகம் சோம்பு போட்டோம். நல்லா காஞ்சிச்சு. வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெந்தயத்தை போட்டு உடச்சா தண்ணி காய வை உள்ள வேணாம். நல்லா வெந்துருச்சு. நல்லா மணமாக வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரணும். அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயும் அதிலேயே கொட்டிடலாம். அடுப்பு நல்லா எரியும். அப்புறம் பார்த்தா சிம்மில் கொஞ்சமாக எரியுது.
இந்த கட்டை வச்சா தான் நல்லா எரியும். இந்த கட்டையை அப்படியே வச்சுட்டா தான் நல்லா எரியும். இப்போ இது வெண்டைக்காய் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொத்தரங்காய் வெயில் லைட்டாக அடிக்குது, கொஞ்சம் காய வச்சிடலாம். அப்பா சூடாக இருக்குது. அப்பா நல்லாயிருக்கும். தயிர் போட்டு இதை நல்லா காய வச்சு தயிரில் ஊற வச்சு மொறு மொறுன்னு இதுதான் கொத்தரி வத்தல். நல்லாயிருக்கும். நாலு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரொம்ப செய்யலைனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு யூஸ் ஆகும்ல. சாம்பார்லாம் வச்சோம்னா இதை நல்லா பொரிச்சு கடிச்சிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுட்டுருச்சு. கலக்க கலக்க காய வைக்கணும். சுட்டுருச்சு. மேலே எப்படி காய வச்சுருவோம், அப்புறமாட்டி எடுத்துக்கலாம். குரங்கு வந்துச்சுன்னா தட்டி விட்டுரும். இப்போ எதுக்கு இங்கே காயட்டும். நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி பழம் தண்ணி காய வச்சிட்டியா? ஆ ஏன் மறந்துடுவான். தக்காளியே இதுலேயே போட்டோம்னா நல்லா வதங்கிரும். வேண்டாம், நான் எந்திரிச்சு வரணும். அங்கேயே ஊற்றி வை கேஸ்லேயே. பச்சை மிளகா, ஏன்னா ஒரு அடுப்பு அப்போவே பற்ற வச்சு மறந்துட்டேன் நான். அப்போவே போட்டிருக்கலாம். அமர்ந்துருச்சு, மறுபடியும் பற்ற வைக்க ரொம்ப லேட் ஆகும். ஒரு அடுப்புலேயே நான் எல்லாம் செய்ய போகிறேன். ஏன்னா அந்த வெண்டைக்காய் நல்லா வதங்குற வரையும் இந்த தக்காளி மசிஞ்சிரும். இப்போ தான் அந்த கட்டை வச்ச உடனே நல்லா ஃபாஸ்ட்டாக எரியுதுங்க. இப்போ நம்ம வந்து வதங்கட்டும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ நம்ம முட்டைக்கு இதை வந்து முட்டை போட்டு செய்ய போகிறோம். பீக்கங்காய் தோல் சீவி வச்சுருக்கோம். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறோம். மசாலா அது வதங்குற வரையும் தோல் சீவி வச்சுருக்கிறது நல்லாயிருக்கும். மசாலா போட்டு முட்டை போட்டு கொடுத்தா பிள்ளைங்களுக்கு என்ன காயினே தெரியாது. சில பருப்பு போட்டு கூட வைப்பாங்க. இதை நம்ம வந்து முட்டை போட்டு தான் வைக்க போகிறோம். நல்லா பிஞ்சு பீக்கங்காலாம் விலை கூடவாக இருக்கும். நம்ம சீசன் அப்போவே நம்ம நிறையா செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். முட்டை போட்டோம்னா எவ்வளவு தான் செஞ்சாலும் வீட்டில் காலியாயிரும்.
இதோடைய தோலையும் எடுத்து வச்சுருக்கேன், சட்னி வச்சுக்கலாம்.
ம். கேரளா.
கேரளாவா?
அடிச்சுக்கிறேன்.
ஏன்
ஜாமன்.
ஏன் அது இல்லையாம்மா?
இல்ல, ஜாமந்தில ஒரு
வெண்டைக்காய் நல்லா வதங்கட்டும். வெண்டைக்காய் நல்லா வதங்கினா தான் குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கெல்லாங்காட்டி நம்ம குழம்பு கொதிக்கிறங்காட்டியும் இதை ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா டபக்குன்னு குழம்ப இறக்கிட்டு முட்டை பொரியலை செஞ்சிடலாம். அப்புறம் பசங்களை 1 மணிக்கு ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகணும். அதுக்குள்ளங்காட்டி நம்ம வேலையெல்லாம் செய்யணும். அதான் இதையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம் ஈஸியாக. அப்புறம் 2 கீரை கடைஞ்சி வச்சுருக்கோம். அது வீடியோ போடலை. அது தாளிக்கும் போது என்ன கீரைன்னு காமிக்கிறேன். இன்னும் தாளிக்கலை, வாங்க பார்க்கலாம். நறுக்கிட்டோம். ரசம் வேறு வைக்கணும். ரொம்ப சமையல். நேற்று அமாவாசைக்கு வச்சா டெய்லி இது மாதிரி நிறைய கூட்டு வைங்க, பொரியல் வைங்க அப்படின்னு கேட்குறாங்க பசங்க. ஏன் ஒரு நாள் மட்டும் வைக்கிறீங்க, டெய்லி நிறையா கூட்டு பொரியல் வைங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால இன்றைக்கி 2 கூட்டல் பொரியல், சாம்பார், ரசம் இல்லாமல் புளிக்குழம்பு வச்சிட்டோம். நறுக்கிட்டோம். இதை வாங்க பார்க்கலாம். மசாலா போட போகிறோம். நம்ம வெண்டைக்காய் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. நல்லாவே ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இந்த நிலமுக்கு வந்தால் தான் குழம்பு நல்லா அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். சல சல சலன்னு சவுண்டு கேட்கணும் மண் சட்டியை பொறுத்த வரையும். வாங்க மசாலா போடலாம். நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா குழம்பு வேணும்ல, அதனால கொஞ்சம் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் கொஞ்சமாக தான் போடுறது, காரம். இப்போ மல்லித்தூள், வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தான் 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இது தண்ணி காய வச்சிட்டியா? நல்லா எண்ணெயில் நல்லா காயோட வெந்து நல்லா மசாலா ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்தால் தான் குழம்பு வாசனை இல்லாமல் இருக்கும். வெமலா வீசுன்னு சொல்லுவாங்க, பச்சை வாசனை அடிக்குன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி சுண்டுனா தான் பச்சை வாசனை அடிக்காது. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து உப்பு வந்து புளியிலே ஊற வச்சு கொண்டு வந்துட்டேன். எந்திரிச்சு எந்திரிச்சு போக முடியாதுன்னு. இது நல்லா கொதிச்சு வரட்டும். சமயம் வந்துடுச்சு பாருங்கள். நம்ம புளியை கரைச்சிக்கலாம்.
புளிக்குழம்பு அருமையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்கட்டும். தண்ணி ஊற்ற சொன்னால் எவ்வளோ தண்ணி ஊற்றி வச்சிருக்கு பாருங்கள். குழந்தைய என்ன சொல்கிறது. இன்னும் கொஞ்சம் பாப்பா, இந்த செம்பில் மட்டும் ஒரு இந்த இங்கே இருக்குது தண்ணி, என் பக்கத்துலேயே இருக்குது, அதை மட்டும் மோந்து கொடு. செம்பை மட்டும், வெறும் செம்பை மட்டும் வச்சுட்டு போயிருக்க.
நான் தண்ணி ஊத்திட்டுல போனேன் புளியில.
அந்த தண்ணி போதுமா குழம்புக்கு உங்களுக்கு எல்லாருக்கும்? கொண்டா. என்ன விசில் நம்ம வீட்டுக்குள்ளே கேட்குற மாதிரி இருக்கு. புளி தண்ணி ஊற்ற போகிறோம். அப்புறம் புளிக்கும் கொட்டை விழுந்துச்சு, எடுத்துடணும். சூப்பராக வந்துடுச்சு. 5 நிமிஷத்தில் வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அருமையான வெண்டைக்காய் குழம்பு சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். அருமைங்க. பிள்ளைங்க இப்போ எல்லாமே மண் சட்டியை தான் விரும்புதுங்க. ஒரு தடவை செஞ்சு கொடுக்கவும் இதுலேயே செய்யுங்க செய்யுங்கன்னு. அருமையான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வாங்க பார்க்கலாம் நம்ம செய்த கீரை வகைகள்லாம். அதுக்குள்ளாட்டி குழம்பு கொதிச்சிடுச்சுன்னா எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு தாளிச்சிடலாம். இதுலேயே தான் கடைஞ்சேன். இந்த அடுப்பு பற்ற வைக்க கொஞ்சம் லேட்டாகும். வீடியோ போட்டுட்டு பற்ற வைக்க ரொம்ப லேட்டாகும். அதனால் குழம்பு இதுவே நல்லா கொதிச்சிடட்டும். அதுக்கப்புறம் வாங்க பார்க்கலாம் கீரையை. இது வந்து சிறுகீரைங்க. இதனால் வேக வச்சு விறகு அடுப்புலேயே தான் வெங்காயம், தக்காளி, சிறுபருப்பு கொஞ்சம் போட்டு, கொஞ்சமாக புளி போட்டு, தக்காளி போட்டு, ஜீரகம் போட்டு கடைஞ்சி வச்சுருக்கேன். இன்னும் தாளிக்கலை. அடுத்தது வந்து நம்மளுக்கு பிடித்த ஃபேவரேட், எல்லாருக்குமே பிடிக்கும் புளிச்சாக்கீரை. நம்ம பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை 2 நாள் 3 நாள் வரையும் வச்சுக்கலாம் நம்ம சூடு பண்ணியே. அதுவும் எப்படி கடைஞ்சி வச்சுருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வேக வச்சு தண்ணியெல்லாம் இருத்துக்கிறணும். ஏன்னா இதை தண்ணியோடு செஞ்சிங்கன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். இப்போ இதையும் தாளித்து விட போகிறோம். வெங்காயம்லாம் நறுக்கி வச்சுருக்கோம். புளிச்சாக்கீரை இதெல்லாம் தாளித்து விறகடுப்புலேயே உட்காந்துக்கிட்டே தாளித்து விட்டுருவோம். அதுக்குங்காட்டி புளிக்குழம்பு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. வாங்க அடுத்து நம்ம ஒரு டூர் போயிட்டு வந்துடலாம். இந்த தண்ணி புளிச்சாக்கீரை தண்ணியை வந்து சாமி பாத்திரம் கழுவுறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ சாமி பாத்திரத்தை எடுத்து வந்து போடுவோம். அதில் எப்படி ஆகுதுன்னு பார்க்கலாம். ஊற வச்சுருவோம். வாங்க குழம்பு கொதிக்கட்டும்.
நம்ம வரங்காட்டி நல்லா பொரிச்சிரும். நம்ம சாமி பாத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து அதில் போட்டு பார்ப்போம். இந்த பாருங்கள், பீக்கங்காய் தோல் இருக்குங்களா, இதெல்லாம் எடுத்து கவரில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா சட்னியில் அப்பப்போ வெங்காயம் தக்காளி சட்னி செய்யும்போது இதை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லாயிருக்கும் சட்னி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சேர்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் தேங்காய் சேர்க்கணும், அப்போ தான் அருமையாக இருக்கும். புளி கொஞ்சம் சேர்த்துருங்க. ஏன்னா கீரை நம்ம வந்து இவ்வளோ நேரம் வந்து வீடியோ வச்சுக்கிட்டே கடைய முடியாது, வேக வைக்க முடியாதுன்னு நம்ம விறகடுப்புலேயே கீரையெல்லாம் கடைஞ்சி வேக வச்சுட்டோம். வாங்க பார்ப்போம்.
1 by 1 by 5 5 into 8 is equal to 96 meters
நம்மளுடைய வெள்ளி அம்மன் முகம் மட்டும் பாருங்க.
equal 5 parallel
இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா வெளியிலே இருக்குது, வேணும்னா சொல்லுங்கள், உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறோம்.
parallel
இல்லைன்னா உங்களுக்கு இந்த கடையை சொல்கிறோம். இது வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி குத்து விளக்குலையும் மாட்டிக்கலாம், இந்த மாதிரி காமாட்சி அம்மன் விளக்குலையும் நம்ம மாட்டிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து கும்பம் வைப்பீங்கல்ல, அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு நீங்கள் சாமி கும்பிடலாம்.
7
வெள்ளியில் உள்ளது. உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி சட்னி. ஓகே, வாங்க பார்க்கலாம். Thank you. எண்ணெயெல்லாம் நிறையா இருக்கோ.
மாதிரி AB
சரி, இதில் ஊற்றி வச்சுட்டு வரேன். வாங்க போட்டு அந்த இதில் பார்க்கலாம்.
equal to equal to 4.
பரவாயில்ல, நல்லா பளிச்சுன்னு தான் வருது. ஊற வச்சுருவேன், செமையாக தான் இருக்குது. இதில் தண்ணியை ஊற்றி வச்சு பார்ப்போம். ஆனால் விளக்கணுங்க, அப்படியே ஊற வச்சா மட்டும் போகாது, நம்ம விளக்கணும். குரங்கு வருதே. ஆஹா, நான் பானையெல்லாம் வெளியில் வச்சுருக்கேனே, குரங்கு வந்து தட்டி விட்டு எல்லாத்தையும் கொட்ட போகுதே. அங்கே வீட்டில் இருக்குது பாருங்களே, அந்த காம்பவுண்டில் இருக்குது. இங்கே வந்துச்சு எல்லாத்தையும் தொட்டி விட்டு கொட்டிட்டு போயிடும்.
ஒரு 10வது 15 இருக்குது. நல்ல வேளை அந்த லைனை நோக்கி போகிறார்கள். பார்ப்போம். அங்கே போகிறாங்க, மேலே ஏறிட்டா அங்கே போகிறாங்க. அந்த பெரிய வீடு பக்கத்தில் போகிறாங்க. ஆஹா, மேலே மேலே போகிறாங்களே, மேலே மாடிக்கு மேலே வராங்க குரங்கு. அங்கே பாருங்கள், தெரியாதுன்னு நினைக்கிறேன், வீடியோ தெரியாது. இங்கேருந்து அங்கே தென்னை மரத்துக்கிட்ட பாருங்கள். இப்போ தென்னை மரத்து அந்த மாடியில் போகும். இந்த போது பாருங்கள், மாடியில் போகுது பாருங்கள். இது நம்ம வீட்டு சைடும் வருங்க. அப்படி போகுது பாருங்கள், அந்த போகுது பாருங்கள், மாடியில் பாருங்கள். அந்த ரெட் கலர் பெயிண்ட் வீடு பக்கத்தில் உள்ள மாடியில் லைனாக போகிறாங்க. ஒன்று உட்காந்துருக்காங்க, கீழே வரல, அப்படியே மேலே போயிட்டுருக்காங்க. சரி பார்ப்போம், நம்ம வீட்டு சைடு வர்றாங்களா என்ன. வந்தாங்கன்னா இது ஃபுல்லாக கொட்டிடுவாங்க. அன்றைக்கி நாங்கள் வீடியோ எடுக்க மறந்துட்டோம். கதவு சும்மா லாக் பண்ணி வச்சுருந்தோம். அது ஃபுல்லாக கதவை திறந்து தட்டிக்கிட்டு வந்துடுச்சு, தள்ளி உள்ளே வந்துடுச்சு. செம்பு எடுத்து வீசவும் தான் ஓடுச்சு, இல்லைன்னா வீட்டுக்குள்ளே வந்திருக்கோம். நல்லா செமையாக சூப்பர் சூப்பராக வந்துருச்சு குழம்பு. அருமையாக டேஸ்ட்டாக வந்துடும். இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கு வந்தால் தான் குழம்பு நல்லா அருமையாக இருக்குங்க. சூப்பருங்க சூப்பருங்க. இன்னும் ஒரு கொதி கொதிக்கட்டும். இன்னும் ஒரு சாமி பாத்திரத்தை விளக்கி வந்துட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும் குழம்பு. அருமையான வெண்டைக்காய் குழம்பு. குரங்கு போயிடுச்சு, இன்னும் வெந்துக்கிட்டு இருக்கு. எங்கிட்டு வராங்கன்னு தெரியல. இந்த வந்துச்சுன்னா இதுல எல்லாம் ஏறி போகையில் இதெல்லாம் தட்டி விட்டுட்டு போயிடும். நம்மளுடைய கொத்தரங்காயெல்லாம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கிறணும். எதில் தண்ணி காய வச்சுருக்க? தண்ணி காஞ்சிடுச்சு, ஊற்றவா குளிக்கிறதுக்கு? அன்னைக்கு அகத்திக்கீரை வாங்கிட்டு வந்தோம், பத்தலை. நெய் சூப்பராக கொடுத்துருக்காங்க. விளக்குல உள்ள மிச்ச நெய் எண்ணெயெல்லாம் ஊற்றி வச்சுட்டு கொண்டையே வச்சிடலாம். புளிச்சாக்கீரை இதுக்காகவே நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். சாமி பாத்திரம்லாம் எவ்வளோ பளிச்சுன்னு வருதுன்னா.
5 7 9 7
சாமி சாமி.
3 7.
நம்மளுடைய குட்டி அம்மன். அந்த அம்மன் வந்து வெள்ளிக்கிழமை தான் வாங்கினேன். ஆவணி வெள்ளிக்கிழமை வாங்கினேன்.
நம்மள்ட்ட பிள்ளையார் இருக்கிறாங்க, லக்ஷ்மி அம்மா இருக்காங்க. இந்த லக்ஷ்மி அம்மா அவங்க இருக்காங்க, அம்மனும் வந்துட்டாங்க நம்ம வீட்டுக்கு. நீங்களும் இந்த மாதிரி வாங்கி சாமி கும்பிடுங்க. நம்மளுடைய பிள்ளையார் பாருங்க, இங்கே இருக்காரு. வாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு, தாளிச்சு விட்டுடலாம். முட்டை ரெண்டு எடுத்து வேண்டாம். தண்ணி ஊற்றுவா? டைம் ஆயிரும், கட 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 கடன்னு டைம் ஆயிரும். 12 மணி ஆக போகுது. தண்ணியை மட்டும் பாப்பா குத்திட்டு வந்துடுறேன் குளிக்கிறதுக்கு.
What is the height of the tower?
10 மணிலேருந்து 3 மணி நேரமாக சமைக்கிறேன். கட்டில இருக்கு தண்ணி.
இது வந்து பேஸ், இது வந்து ஏரியா.
கட்டில வச்சிருக்கேன்.
ஏரியா அந்த இது
வாங்க பார்க்கலாம். நேரம் இது அடுப்பில்னா 1 மணி நேரத்துக்குள்ளே சமைச்சிருப்போம். 2 மணி நேரமாக விறகு அடுப்பில் ஏறவும் இறங்கவும் சோறு வச்சு குழம்பு வச்சு அப்பப்பா டைம் ஆகிக்கிட்டே இருக்குது. ஆனால் ஆரோக்கியமான சாப்பாடு இதானே. அப்பா சூப்பராக வந்துருச்சு.
அப்பா, அருமையான புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வரமிளகா மட்டும் எடுத்து வந்துருவே. வரமிளகா மட்டும்.
டப்பாவோட எடுக்கவா?
ஆ, கடுகு ஜீரகம் போட்டோம். அப்படியே சூடு சுட்டு போடாமல் இதை தூக்கிட்டு போயிரியா?
கீழே போடவே முடியாது.
இந்த இல்லைன்னா மூடி எடுத்தாந்து மூடி வை.
புடலங்கானா பீக்கங்காய் மாதிரி இருக்கு.
பீக்கங்காய் தான் அது.
புடலங்காய்
பீக்கங்காய் தான் சொன்னேன்.
காலையில புடலங்காய் முட்டை போட்டு கொடுப்பேன்.
ஸோ உனக்கிட்டையா? அப்பா,
பறக்கதான் பறக்குது.
வரமிளகா போட்டாச்சு. இப்போ கீரைக்கு வந்து இதெல்லாம் தாளித்து ஊற்ற போகிறோம்.
இந்தா மூடி வை. இந்தா.
மூடி வை. இப்போ குரங்கு வர போட ஓட போகிறோம். தண்ணி பெட்டில் இருக்கும் போது தூக்கி ஊற்றிருப்பியா? இது புளிச்சாக்கீரைக்கு கொஞ்சம் வச்சுருவோம். இன்னும் நிறையா இருக்குது. புளிச்சாக்கீரைக்கு வெங்காயம் நிறையா போடணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா சுண்ட கடைஞ்சிடணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு மட்டும் இன்னும் கொஞ்சம் போடணும். நல்லா சுண்டி வரும். பாறை அங்கே தான் இருக்கும். டைம் ஆகுது, சுண்டி வரட்டும். நம்ம போய் கேஸ் அடுப்புலேயே வந்து செஞ்சிடலாம். குரங்கு விரட்டிட்டு இருக்கா. சூப்பரான புளிக்கடையல். நல்லா மண்சட்டியில் அப்படியே வச்சுட்டிங்கன்னா 2 நாள் 3 நாளைக்கு வரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அருமையான புளிக்கடையல் ரெடி. புளிச்சாக்கீரை நல்லா சுண்டி வரட்டும். தண்ணியோட இறக்குனீங்கன்னா நல்லா இருக்காது. நல்லா துவையல் மாதிரி சுண்டி வரணும். Okay, bye friends, next video பார்ப்போம்.